வந்து கல்யாணத்துக்கு வருகிறாங்க.
ஆ ஆ லட்சணம் புரியுதா?
குமரகாபுரி போகணும், வாடா கல்யாணத்துக்கு.
கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் தான் அப்படி ஆட்டாதே அவன் அவன்.
வந்துட்டாரே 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 வந்துட்டாரே.
கம்பன் குத்தனை பாருங்க.
போனை வேற
அப்பா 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 அப்பா
ஏய் டேய், என்ன ஏன்டா உனக்கு இந்த மாதிரி மூணு நாள் வரல நொறுப்பு? இன்னைக்கு ஏன்டா கல்யாணத்து நேரத்தில் வருது? ஏண்டா மாறு
அப்பா
தலைகீழ போட்டுறாரு டேய், கடுத்துல இருக்கப்போ அது தலைகீழ போட்டுறாரு சொன்ன.
மூணு நாள் நொறுப்பு இன்னைக்கு மட்டும் என் நொறுப்பு வருது?
அப்பா, என்னைக்கு நீ பொண்ணுக்குன்னு எனக்கு பொண்ணு பார்க்க போனியோ அன்னில இருந்து இந்த நொறுப்பு ஆரம்பிச்சுச்சுப்பா.
ஏண்டா ஒண்ணு பார்த்த நாளே வந்தா ஏன் பயமா இருக்குதா?
ஆமாப்பா, நான் அங்க போனேன்பா, பாத்ரூம் போனேன்பா.
ஆ
அங்க போய் உக்காந்து பாத்ரூம் இருந்தேன், அங்க வந்துருச்சுப்பா.
ஆ
பக்கத்துல இருந்த பட்டறையெல்லாம் களைச்சு விட்டேன்பா.
நீ கல்யாணம் பண்ற வரலும் கம்முன்னு இரு. தாலி மட்டும் நீ கட்டிவிடு, அப்புறம் பாரு.
அப்படியா?
ஆமா,
நான் தாலி கட்டிவிட்டு நீ பாத்துக்கிறியா? இப்ப எங்கப்பா போகணும்?
ஏய் தமிழா அவனை கூப்பிட்டான்
குமரகாபுரி போகணும்.
தூரம் அப்படி
கதிரா
ஆமா, கல்யாணத்துக்கு சுந்தரி கோபால கண்ணன் மகன்.
எதுக்கு? பொண்ணு யாரு? ஆறுமாவ சுந்தரி. அவ இட்டு வர சொன்னாலோ கட்டளைக்கு சுந்தரியாள், கட்டளைக்கு சுந்தரியாள் இட்டு வர சொல்லியிருந்தா இங்க வர சொல்லுங்க பாம்பு.
இட்டு வர சொன்னாலே கட்டளைக்கு சுந்தரியா, கட்டளைக்கு சுந்தரியா, இட்டு வர சொல்லிருந்தா இங்கு வர சொல்லிட.
அவள் இட்டு வர சொன்னாலோ கட்டளைக்கு சுந்தரியாள், கட்டளைக்கு சுந்தரியாள் இட்டு வர சொல்லியிருந்தா இங்க வர சொல்லுங்க பாம்பு. அப்பா அப்பா
ஏன்னா என் பங்கத்தை வாட்டாண்டாவன் நமக்கு திறமையெல்லாம் கொஞ்சம் போச்சாச்சு.
அப்பா அப்பா, நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்?
ஏடா
இங்கதான் அங்க புடிச்சுக்கிட்டே என்ன வாட்டுதான் நொடுப்பு.
ஆ
உனக்கு கிளி பிடிச்சிக்கிச்சு.
நான் கல்யாணம் பண்ணி என்ன செய்யறது?
ஏன் ஏன் கண்டனுக்கு கூட்டி கொடுத்து காய்ச்சி வாங்க.
காய்ச்சி வாங்குவேன்.
ஆ
ஆனா கட்டிக்குள்ள தாலி கட்டுக்குள்ள வந்தா என்னப்பா பண்றது?
ஏன் நீ தானே தாலி கட்டு, நீ தாலி கட்டுற மத்தத நாங்க பாத்துக்கிறோம். ஆ
அவனுக்கு கல்யாணம் ஆச்சா?
டிடியா
ஆ இன்னும் ஆவல்றா.
இல்ல ஆவல்றா, கல்யாணம் ஆவல்றா.
கல்யாணமானவளா கட்டளைக்கு சுந்தரியா, கண்ணி கழித்தவளா கட்டளைக்கு சுந்தரியாள், கட்டளைக்கு சுந்தரியாள்,
கண்ணி புறா டிடியா கட்டழக மாப்பிளைக்கு அவ
அவ சுத்தமாயிருப்பாளாம்.
கண்ணி கழிவாள கட்டழகி சுந்தரியா, கட்டழகி சுந்தரியா, கட்டழக மாப்பிளைக்கு அவ சித்தமாயிருப்பாளாங்க.
கண்ணி கழித்தவளா கட்டளைக்கு சுந்தரியாள், கட்டளைக்கு சுந்தரியாள், கட்ட.
மாப்பிள்ளைக்கு அவன் சுத்தமா இருப்பான்.
ஏய் பொண்ணு பார்க்க ஏ பையா, ஏ பொண்ணு பார்க்கறதுக்கு
எப்பா எப்பா நோடுப்பு வந்தா இவன் கத்தி கொடுக்குறான்பா.
ஆ, இந்த நோய் ரெண்டு இடத்துல வருதுப்பா.
போய் சேர அம்மா அவனா.
அது எங்கடா கையில
நின்னுபிடும்னா இங்க குத்துது பங்க.
ஏண்டா இது என்னடா இதெல்லாம்?
என் கண்ணுல குத்திருப்பீங்க.
இத கேக்குறியா?
யாருக்கு
இது என் மாமியாருக்கு.
மாமியாக்கா?
ஆமா, மாமியாவுக்கு இது.
பொண்ணுங்கடா பொண்ணுங்க.
மாமியாக்கா?
ஆமா,
என்னது?
உன் மாமியார் உனக்கு தெரியுமாடா பையா?
அது தெரியும்.
அது என்ன அது?
இதான்
ஆ
இட்லி.
உளுப்பாடி பாறை புறா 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 விட்டேன்.
புறாவா? அதை விட்றா. இது என்ன அது?
இது என் பொண்டாட்டிக்கு.
பொண்டாட்டிக்கா?
ஆமா, என் மாமியாவுக்கு தான் தாலி கட்டுவேன்.
இது என்ன அது?
ஏய் பொண்ணுக்கு தாலி கட்டுன்னு சொல்றேன்.
ஏ மண்டை, பொண்ணுக்கு தான் நீ தாலி கட்டணும்.
ஓ, என் பொண்டாட்டி எனக்கு தாலி கட்டுவான்.
நீ தானே அவன் தாலி கட்டணும்.
ஏய்
நானா கட்டணும்?
ஆ
பொண்ணுக்கு நீ தாலி கட்டணும்.
அப்பா கட்ட மாட்டானா?
ஆஹா
ஆ எப்பா இது எப்படிதான் இருக்குதுப்பா?
குக்கையோ புறா குக்கையோ அவன் எவனுமே குடிக்க மாட்டான்.
ஆ
அங்க யாரு பாரு உட்காந்துருக்காங்க?
அதான் மாமனா.
ஐயா மாமனாரா?
ஆமா.
அவர் அப்படி திரும்பி சொல்லுப்பா.
ஏண்டா ஏண்டா
எனக்கு கூச்சமாக்குதுப்பா, வெக்கமாக்குதுப்பா.
வெக்கமா இருக்குதா? நீ ஆம்பளை, நீ வெக்கப்படக்கூடாதுடா.
ஆ இது யாருப்பா?
ஆமா, கம்பெனி மாட்டிக்கிட்டோம்.
அதான் பொண்ணு.
ஏய்
அது பொண்ணா?
பொண்ணுடா அது பொண்ணு.
அப்பா
இங்க இல்லையா?
அவங்க அங்க மாமனார் இருக்கிறாரு, அவரு பொண்டாட்டி வேணா தான் கட்டிக்கிறேன்பா.
ஏ அது ஏடா அது ஓட்ட புரிஞ்சுடாது.
நடந்து
ஓட்ட புதியா இருந்தாதான் மேஞ்சோல் அடிக்கிற மாதிரி வழ வழா வழவுன்னு இருக்கும்.
ஆ பொண்ணு தாலி கட்டுறாங்க.
பொண்ணுக்கா என் பொண்டாட்டியே சாரணும்.
ஏய் ஏய் ஏய்
என் பொண்டாட்டியே
எவனா கூட்டு கோத்து விட்டு ஓடினாங்க.
பொண்டாட்டியே
அனுசுவாசனம் தூக்குது பாத்தியா?
அப்பா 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 அப்பா.
ஏடா டேய் ஏ பையா, ஏய் பொண்டாட்டி தானே வாங்கால வேணும் சொன்னீங்கன்னா.
ஏடா ஏய் ஏண்டா ஏண்டா நக்கல குமாரா, எங்கடா போய் குத்துற நீங்க?
அப்பா ஏன்பா அதுக்குள்ள என்ன அடக்கிட்டீங்க?
ஏய்
ஏய்
என் நொடிப்பு எப்படி இருந்தாலும் என் இது போய் அது போல ஆட்டுதுப்பா.
ஆ ஆ ஆட்டோ ஆட்டோ. ஏடா பொண்டாட்டிதான் உனக்கு வந்து வீந்து கும்பிடணும்.
ஆமா,
நீ ஏடா பொண்டாட்டிக்கு நீ அங்க போய் வீந்து கும்பிடுற?
ஏன் பொண்ணு
அது ஏன் தெரியுமா அப்பா?
அதான்பா கேக்குறேன்.
ஆ சொல்லு.
நான் பொண்ணு கட் பொண்ணை பார்க்காத முன்னவே அவங்க வீட்டுல வயசுக்கு வந்து, பொண்ணு வீட்டுல பொண்ணு வீட்டுல வயசுக்கு வந்து அந்த பொண்ணை எந்த மாப்பிள்ளையும் பார்க்காத கேட்காத இருக்கிற வரையும் அந்த பொண்ணு அப்பா அம்மாவுக்கு தெரியாது, எவன் அவனை போனாலும் தெரியாது, எத்தனை புள்ள வாங்கி கழிச்சாலும் தெரியாது.
ஆ வந்து ஒண்ணு வீட்டுல ஆ ஆ தெரியாம ஆ தெரியாது.
இன்னைக்கு நாம போய் அந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போறோம்.
பார்த்து போறோம்.
கல்யாணம் பண்ண போகும்போது இந்த கள்ளி மேல அம்மி கல்லி மேல தூக்கி
ஆ
ஆமிங்கல்லி மேல காலை வச்சு
மெட்டி போடுறாங்களே, எதுக்கு தெரியுமா?
எதுக்குப்பா?
எதுக்கு?
அதுதான் அந்த பொண்ணுடைய காலை தூக்கி மாப்பிள்ளை பொண்ணுடைய காலை தூக்கி அந்த கல்லு மேல வச்சு பாத பூஜை செய்து மெட்டி போடுறாங்களே, எதுக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ தூக்கி வச்சு செய்து எதுக்கு மெட்டி போடுறான்?
நீ உன் வீட்டுல இருக்கும்போது நீ என்ன தப்பு செய்தியோ அதெல்லாம் தெரியாது.
ஆ தெரியாது.
இன்னில இருந்து கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பாவித்து இந்த கல்லே கரைஞ்சாலும் உன் மனம் கரையக்கூடாது.
இன்னிலிருந்து பாவித்து கல்லே கரைஞ்சாலும் உள்ள கரையக்கூடாது.
கணவனை கண் கண்ட தெய்வம் என்று பாதிக்க வேண்டும், மாமனார் மாமியாரை பார்க்க வேண்டும்.
பாவிக்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
அப்படி என்று காலை கழுவி மிஞ்சி போட்டு என் வீட்டுக்கு வீட்டு தெய்வமாயிரு அம்மா அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லி கும்பிடுவான்ப்பா.
ஆ ஆ ஆ ஆ அடா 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 அடா, எம்மா ஒரு புத்தியா பேசுற மாதிரியாவா?
என் மகனுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சிவ பூஜையில காடி நொஞ்சு போச்சுடா. ஆப்புன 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 ஓடி போயிட்டாக்கடு.
தண்ணி விட்டுருவாங்கடா. விட்டுட்டு இருப்பாங்களா? என்ன சொல்ற?
அப்பா
ஆ
இன்னும் உள்ள விடல.
கல்யாணமா?
ஆமா.
எனக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை கோணத்துல என்ன
ஆ
அலங்காரம் பண்ணணும்.
அலங்காரம் பண்ணுங்கப்பா.
அந்த நடுங்குதான்
தர்ணியா தர்ணியா,
கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் இங்கே
மாமா எங்க அப்பா பத்தி கேட்டு மாமா, எங்க அப்பா பத்தி கேட்டு.
நூறு கட்டியாச்சு, நூறு கம்பத்தை கட்டியாச்சு.
ஆ கட்டியாச்சு.
இன்னும் ஒரு ஆள் இருக்கார்.
ஆ ஆமா,
இவனை பிடிச்சிக்கிட்டே இந்த கம்பத்தை அங்க பெரிய கம்பம், இந்த கம்பத்தில் கட்டு. இங்கே
இதான் கட்டி வச்ச கல்யாணம்.
ஏய் ஏய் யாரோ எனக்கு கல்யாணம்.
கல்யாணம்டா.
கல்யாணம் கல்யாணம்.
கல்யாணம் சாப்பாடு கிடைக்குமா?
ஆ சாப்பாடுலாம் கிடைக்கும். சாப்பாடு, சோறு, சாம்பார், பொரியல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
வடையும் கிடைக்கும், அப்பளம் கிடைக்கும். பாயாசம் மட்டும் கொடுக்க மாட்டேன்.
ஏன் ஏன் நீ நக்கிற.
அது நானே நக்கணும். நீ யாரா சோர்த்திங்க வந்தியா?
ஆமா
கல்யாணத்துல சோர்த்திங்க வந்திருக்கான்.
ஆ இப்ப பாரு.
அப்ப ஒரு பக்கமா இருடா.
ஓஹோ மாமா,
மாப்பிள்ளை அலங்காரம் ஆகணும்னு பாருங்க.
அப்போ என்னப்பா அவன் தூக்குறான்?
யாருன்னா பிடிங்கடா. டேய், அவன் பிடிக்க மாட்டானு.
ஏ அது தாய் மாமா நட்டு வச்சு தார வாத்து கொடுப்பாங்கடா.
யாருன்னா கூப்பிடுறா.
அப்படியா?
ஆ
அப்ப ஒரு புள்ளைய கொடுத்துக்க ஆரம்பிப்பா என்கிட்ட.
அப்படியே நீ தானே புள்ள கொடுக்கணும்.
ஏய் மேல
நானா
ஆமா
ஓய்
மாப்பிள்ளை அலங்காரம் பண்றான்.
அலங்காரம் பண்றா மாப்பிள்ளை.
அங்க மாப்பிள்ளை அலங்காரம்.
பா, உக்காரு உக்காரு உக்காரு.
எங்க இங்கே வா.
வீடியோ மட்டும் புடி. டேய் ஸ்டைலா வீடியோ மட்டும் புடுறா.
நானா?
ஆ அதான் அப்படியே புடி.
எத்தனை ஒரு துணியா மாப்பிள்ள சார்?
ஆ ஏண்டா வேலை பண்ண வேலைக்கார பையா?
எல்லாம் கேமரா கேமரா திரும்ப கேமரா பட்டி பட்டி வெடிக்க போகுது.
ஆ கேமரா புடிச்சு சொல்லுப்பா.
மாப்பிள்ள சார், சார் மாப்பிள்ள சார், உங்களுக்கு அலங்காரம் பண்றோம் சார்.
ஏண்டா ஏ சிசியா, ஆ ஆ ஆ
அங்க வீடு அங்க வரா.
இரா அவங்க தட்டு தானே கரெக்டாக தான் இருக்குது.
எனக்கு மாப்பிள்ளை அவரு இல்ல, இவர்தான் மாப்பிள்ளை.
திருமணம் செய்தார்
தெரியலடா.
அவர் திருமணம் செய்தார்.
புறா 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 புறா.
அப்பா
ஏறு மகன் நம்மள உள்ள போறோம். எப்படி கட் பண்றது?
அப்படியே நடுவுல இருக்கிறத டச் பண்ணு.